Agni kannanin mittai kuil அத்தியாயம் 27. கருவானை அலங்கரித்து ஆங்காங்கே மின்னிக் கொண்டிருந்த நட்சத்திரங்களை கைகட்டி நின்று வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தவளது தோளில் சூடான சுவாசம் பரவி இடையில் ஊர்ந்த கரம் அழுத்தம் கொடுத்ததில் திடுக்கிட்டு திரும்பிய குழலி இரும்பாக புடைத்த அகல மார்பில் தலையை முட்டி கொண்டதிலேயே அறிந்து கொண்டாள் அவன் யார் என்று. அதிகாலையில் அவள் கண் விழிக்கும் முன்பே அவசர அவசரமாக எழுந்து குளித்துவிட்டு சுத்த பத்தமாக சம்பவத்திற்கு சென்று விட்டான் ருத்ரன். உறக்கம் கலைந்து எழுந்தவளுக்கு அவன் இல்லை என்பதே நிம்மதியாக இருந்தாலும் எங்கு சென்று என்ன செய்து கொண்டிருப்பான் என்று நினைக்கும் போதே நெஞ்சம் கசந்து ஈரக்குலை நடுங்க செய்தன. தன்னை ஒவ்வொரு முறையும் அவன் தொடும் போதும் எத்தனை எத்தனை உயிர்களை கொன்று பாவக்கரையை இந்த கரம் சுமந்து கொண்டிருக்கிறதோ என்ற எண்ணமே அவளை நிலை கொள்ளாமல் செய்துவிடும். கழுத்தில் உறுத்தும் தாலியை நெஞ்சோடு இறுக்கி பிடித்து தன் தலைவிதியை எண்ணி கண்ணீர் சிந்தும் குழலி ருத்ரன் கையால் கட்டிய இந்த தாலியை பெரும் பாவமாகவே நினைத்தாள். இப்போதும் எத்தனை பேரை வெட்டி சாய்த்து துப்பாக்கி குண்டுகளை இரக்கமின்றி நெஞ்சில் இறக்கினானோ என்று மனதில் நினைத்து குமரியவள் அவன் கையில் இருந்து விடுபட திமிர மேலும் இறுக்கம் அதிகரித்து கால்கள் அந்தரத்தில் தொங்கியதும் விழிகள் தாழ்த்தி அவன் முகம் பார்த்தாள். காலையில இருந்து ஓடி ஓடி சம்பவம் செஞ்சு உடம்பெல்லாம் ஒரே அலுப்பா இருக்கு குயிலு, உன் கையால ஆட்டுக்கால் சூப்பு வச்சு தரியா என்று இடையோடு தூக்கி மென் கழுத்தில் முரட்டு முகம் தேய்க்க, நேக்கு அதெல்லாம் தெரியாது, உங்க மேல ரத்த வடை வருது, எனக்கு கொமட்டுறது விடுங்கோ என்று அவனது கேசம் பற்றி தன் கழுத்தில் இருந்து வெறுப்பாக முகத்தை தள்ளி கால்களை உதறியதும் அழுங்காமல் கீழே நிறுத்தியதும் வேகமாக பின்னால் நகர்ந்தவளை புருவம் ஏற்றி வளைத்து பார்த்தான். எத்தனை நாளைக்கு இப்படியே சாக்கு சொல்லி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன். ஆமா, நான் வீட்டை விட்டு போனதுல இருந்து என்ன பண்ணிட்டு இருந்த? நான் இல்லைன்னு நிம்மதியா இருந்தியா? இல்ல எப்போ நான் வருவேன்னு ஆசையா காத்திருந்தியா? அவளது கோபம் கொண்ட குட்டி முகத்தினை உற்று பார்த்தபடியே சட்டையை கழட்டிய ருத்ரனை பாராமல் நின்றாள் குழலி. கேட்டதுக்கு பதில் வரல, நான் பக்கத்துல வருவேன், சொல்லு குயிலு. பாபாவை தேடினியா இல்லையா? சட்டையற்ற படிக்கட்டு தேகம் மினுமினுப்பாக அதிர அவளை நெருங்க முற்படவும், இல்ல இல்ல, நான் உங்களை தேடல, நிம்மதியா சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தேன், இதான் உண்மை, போதுமா, பின்னாடி போங்கோ. அவசரமாக உரைத்தவளை கண்டு உதட்டின் ஓரம் சிரிப்பை உதிர்த்தான். ஓ, நிம்மதியா சாப்பிட்டு தூங்குனியா? அப்போ நைட்டு நல்லா பாபாக்கு விடிய விடிய கம்பெனி கொடுப்பேன்னு சொல்ற, அப்படித்தானே? வில்லங்கமாக மீண்டும் நெருங்க மிரளும் விழிகளால் கொள்ளை கொண்டாள் ஆண் மகனை. என்ன குயிலு, பார்வையாலே போதை ஏத்துற? முரட்டு குரல் உரிமையதில் இதயம் நடுங்க செய்தது. வெறும் முத்தம் மட்டும் போதுன்னு எவ்வளவோ கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன், ஆனா முடியாது போலையடி, மொத்தமும் வேணும்னு உடம்பு முறுக்குதே.
துப்பட்டாவை மீறியும் திமிரிய அழகினை பார்வையால் களவாட அவசரமாக உடையை சரி செய்து அறைக்கு ஓடியவளை பின் தொடராமல் சிரித்து கொண்டவன் சிறிது நேரம் கழித்து கிச்சன் நோக்கி சென்றான். அண்ணையா, நீ கேட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இரண்டு கையிலும் பெரிய பெரிய பைகளோடு வந்தான் மதன். என்னடா சொன்னது எல்லாத்தையும் வாங்கிட்டியா? எதுவும் வாங்காம விட்டு வந்தியா? இல்ல அண்ணையா, நீ சொன்ன எல்லாத்தையும் ஒண்ணு விடாம வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு என்றவன் பையில் இருந்தவற்றை அனைத்தையும் தரையில் கொட்டிட அதில் இருந்த காய்கறிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலைக்கு உருண்டதை எல்லாம் எடுத்து அதனோடு வைத்தான். கீரை வகைகள், வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், பீட்ரூட், கேரட், தயிர், மோர், பால் பாக்கெட்டுகள் என்று மாமி உண்ணும் சைவ உணவுப் பொருட்கள் அனைத்தையும் சரிபார்த்து பின் அவற்றை எடுத்து ஃப்ரிட்ஜில் தனித்தனியாக அடுக்கி வைக்கும் ருத்ரனை கவனமாக பார்த்து கொண்டிருந்த மதன் எதையோ நினைத்து தனக்குள் சிரித்து கொண்டான். காரணம் உண்டே, அசைவம் இல்லாமல் ஒரு பருக்கை கூட தொண்டையில் இறங்காது. இன்றோ கட்டியவளுக்காகத்தானே முன்வந்து சைவத்தில் குதித்தவனை கண்டு சிரிக்காமல் எப்படி? கத்திரிக்காயை சூட்டில் வாட்டி தோலை நீக்கி மசித்து தண்ணீரில் ஊற வைத்த காஷ்மீர் மிளகாயோடு சேர்த்து அதை சட்னி போல ஆந்திரா ஸ்டைலில் ரெடி செய்தவன் தோசை ஊற்றி ஹாட் பாக்ஸில் அடுக்கி வைக்கும் நேர்த்தியே நேர்த்திதான். அண்ணையா, ஆளை சுடுறதுல மட்டும் இல்ல, தோசை சுடுறதுல கூட கை தேர்ந்த ஆளுதான். மதன் நெஞ்சில் பெருமை பாடிக்கொண்டான். டேய், இதெல்லாம் எடுத்து அக்கடவை, நீனு போய் குயில கூட்டிட்டு வாரேன் என்று ருத்ரன் விறுவிறுவென அவன் அறைக்கு சென்றிட கிளிப்பிள்ளை போல சொன்னதை செய்தான் மதன். அந்த வானத்துல அப்படி என்னதான் தெரியுது குயிலு? திடீரென செவி அருகில் கேட்ட சத்தத்தில் வெடுக்கென தலையை மட்டும் பின்னால் திருப்ப ருத்ரன்தான் அவள் முதுகை ஒட்டி நின்றிருந்தான். இப்ப என்ன? கடுப்பாக வந்தது அவள் வார்த்தை. சாப்பிட கூட்டிட்டு போக வந்தேன். விரைப்பாக பேச்சும் சூடான மூச்சும் அவள் கழுத்தில் பட, இன்னைக்கு பசிக்கல, வேகமாக தள்ளி நின்றாள். ஆனா எனக்கு பசிக்குது. நீயா வந்தா பிரச்சனை இல்ல, நானா இங்க கொண்டு வந்தா இங்கிலீஷ் கிஸ் மூலமா தான் சாப்பிடுவேன். இப்படி செப்பு, வரியா இல்ல கொண்டு வரவா? புருவம் ஏற்றி இறக்கிய விதத்தில் எச்சிலை விழுங்கியவளுக்கு தெரியாதா என்ன அவன் உணவு உண்ணும் முறை? வந்த நாளில் இருந்தே அவள் முரண்டு பிடிக்கும் போதெல்லாம் வாய் வழி உணவு பரிமாற்றம்தான் அதிகம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. இன்றும் அதே போல் நடந்துவிடக் கூடாதென்றே அவனுக்கு முன்னால் வேகமாக ஓடியவளை கண்டு நகைப்பாக பின்னால் சென்றான் ருத்ரன். ராவதனா, எங்க அண்ணையா? அதுக்காக கூட இவ்ளோ டேஸ்டா சமையல் செஞ்சதில்ல. ஆனா உனக்காக 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாட்டையே அடிச்சுக்கிற அளவுக்கு டேஸ்டா செஞ்சிருக்கு பாரேன் என்ற மதனை முறைத்தபடியே அமர்ந்த குழலி, அப்படி என்ன லோகத்துல யாராலையும் செய்ய முடியாத பெரிய இந்த டேஸ்ட்ல செஞ்சிட்டா? என் தலை எழுத்து, கொலகாரன் கையால செஞ்ச சாப்பாட்டை எல்லாம் ஆச்சாரம் இல்லாம சாப்பிடணும்னு முணுமுணுப்பாக பேசினாலும் தெளிவாக இருவரது செவியையும் எட்டுவதை போலத்தான் பேசினாள். அதில் கலக்கமாக மதன் ருத்ரனை பார்க்க அவன் எதுவும் கேட்காததை போல குழலியின் அருகில் அமர்ந்து அவனே அவளுக்கு தோசையை எடுத்து வைத்து கத்திரிக்காய் சட்னியை வைக்க வாசனை என்னவோ நன்றாகத்தான் இருந்தது. ஆனாலும் அவன் செய்தான் என்ற எண்ணமே சாப்பிட ஒப்பாமல் தட்டையை உற்று நோக்கி அவளது தோளை இடித்து, சாப்பிடு, இல்ல இங்கிலீஷ் கிசு தான் அதட்டலாக அவள் காதில் சொன்னதும் வேறு வழியின்றி மெதுவாக கொறித்தாள். அண்ணையா, இந்த கத்திரிக்காய் மசியெல்லாம் எங்க செய்ய கத்துக்கிட்ட? இது வரைக்கும் நீ செஞ்சு பார்த்ததே இல்லையே, ரொம்ப பிரமாதமா இருக்கு என்ற மதன் இதோடு 10வது தோசையை விழுங்கி விட்டான். பதில் சொல்லாது ருத்ரன் உண்ண குழலிக்கும் அது மிகவும் பிடித்து விட்டது என்றே சொல்லலாம். இத்தனை நாளும் வேண்டா வெறுப்பாக உண்டவள் இன்று 4 தோசையை காலி செய்து 5வது தோசையை உண்டு கொண்டு இருப்பதை ருத்ரனும் பார்த்தான் தான். ஆனாலும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அண்ணையா, என் வயிறு ஃபுல், நேனு போய் தூங்குறேன். அப்புறம் காலையில 6 மணிக்கு சம்பவம் பண்ற இடத்துக்கு போகணும் அண்ணையா. கடைசியாக அவன் எப்போதும் போல சொல்லி செல்ல அதுவரை இயல்பாக உண்டு கொண்டிருந்த குழலியின் முகம் இறுகி சட்டென எழுந்த அறைக்கு சென்றுவிட ருத்ரன் அதையும் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. மெத்தையின் ஓரத்தில் அமர்ந்து அதன் விளிம்பை பிடித்து உருட்டியபடி இருந்த குழலி அவள் மடியில் கனம் கூடியது கூட உணராமல் எதையோ யோசித்துக் கொண்டிருந்தவளது இரவு உடையான தாவணியை விலகி அங்கு ஈரம் படிந்ததும் தான் படபடப்பாக குனிந்து பார்த்தாள். என்ன குயிலு, ஆ ஊனா தனியா உட்கார்ந்து எதையாவது யோசனையிலேயே இருக்க? பாவா அசதியா இருக்கேனே, கையை காலை அமுக்கி விட்டு தலையை பிடிச்சு விட்டு அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படி கில்மா பண்ணி சந்தோஷப்படுத்துவோம். எதுவும் இல்ல. பெரிதாக அழுத்து கொண்டாலும் வயிற்றில் இடும் எச்சில் கோலத்தை நிறுத்தவில்லை அவன். எதுக்காக இப்படி அப்பாவி மனுஷனோட உயிரெல்லாம் அநியாயமா கொண்டு இருக்கேன்? எத்தனை பேர் துடி துடிச்சு செத்துருப்பா. அவங்க பாவமெல்லாம் உங்களை சும்மா விடுமா? அவ குடும்பத்தில் உள்ளவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, அதையெல்லாம் நினைக்கவே மாட்டேளா? வேதனையாக கேட்டு கண்ணீர் விட்டவளை தலை தூக்கி பார்த்தான். கத்திக்கும் துப்பாக்கிக்கும் எது அப்பாவி உயிர் எது பாவப்பட்ட உயிர்னு தெரியவா போகுது? எல்லாம் பணம் தான் காரணம். கத்தி எடுத்தோமா சதக் சதக்கு 2 துண்டு, துப்பாக்கியால குறி வச்சோமா டுமில் டுமில் 2 சுடு, அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு குயிலு, நீ கண்டுக்காத சாதாரணமாக கூறி மீண்டும் விட்ட வேலையை தொடர, சி, ஒரு உயிரை கொன்னு அந்த பாவத்திலையும் சாபத்திலையும் சேர்த்த பணத்துல உட்கார்ந்து சாப்பிட எப்படி உங்களுக்கு மனசு வர்றது? இதுல வேற பொழுதுபோக்குக்காக செய்யறேன்னு எங்கிட்டே சொல்றேலே, நீங்க எல்லாம் மனுஷ பரிவுதானா? கோபத்தில் உதடு துடிக்க குயில் கத்திட நிதானமாக எழுந்து சம்மணமிட்டு அமர்ந்தவனின் பழுப்பு நிற கண்கள் நிறம் மாறி கோபத்தை பூசிய சிகப்பு நிறமாக அவள் பேசத் தொடங்கும் போதே மாறிவிட்டிருந்தது.
ஆனாலும் அவளிடம் தன் கோபத்தை காட்ட விரும்பாதவனாக, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணு மனுஷ பிறவி இல்ல. அப்பாவி உயிர்களை கொன்னு அந்த ரத்தத்தை குடிச்சு உயிர் வாழ்ற கொடிய மிருகம். மிருகத்துக்கு தப்பு எது சரி எது எதுவும் பிரிச்சு பார்க்க தெரியாது. பசிச்சா கண்ணுல படுற எந்த உயிரையாவது வேட்டையாடி திங்கிறதான் தெரியும். அப்படித்தான் நானும் பணம் கொடுத்து கொல்ல சொன்னா யார வேணாலும் கொல்லுவேன். கண்ணில் ஒருவித வெறியோடு அவன் பற்களை கடித்து சொன்னதில் நடு முதுகு சில்லிட்டு போனது குழலிக்கு. ஆனாலும் கோபம் தீரவில்லையே. நாளைக்கே என்னையும் கொல்ல சொல்லி யாராவது பணம் கொடுத்தா என்ன பண்ணுவேன்? எதை பத்தி யோசிக்காம கொன்னுடுவேளா? ஆத்திரம் குறையாத அவள் கத்த, ஆமாடி கொல்லுவேன். பணத்தை கொடுத்து கொல்ல சொன்னா உன்னை மட்டும் இல்ல, உன் அப்பா அண்ணன் அம்மா இப்படி எல்லாரையும் வெட்டி கூறு போட்டுருவேன். அதுவரை இருந்த இலகுத்தன்மை மறைந்து மிருகம் போல கர்ஜிக்க ஓனாயிடம் மாட்டிய ஆட்டுக்குட்டியாக நடுங்கி விட்டாள் குழலி. அத்தியாயம் 28. ருத்ரனின் கோபத்தில் குழலி வெடவெடத்து போக மிரட்சியை தாண்டிய ஏமாற்றம் அவளது விழிகளில் உள்ளதை அத்தகைய கோபத்திலும் நன்கு உணரவே செய்தான் ருத்ரன். வெறும் பணத்திற்காக கட்டிய மனைவியை கூட கொலை செய்வானா? அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை அவளால். கண்களில் நிலை இல்லாமல் வழிந்த கண்ணீர் கன்னம் தாண்டி கழுத்தை தீண்ட ருத்ரனின் மீசை தாடிகள் சூழ்ந்த தடித்த உதடுகள் மின்னல் வேகத்தில் அதனை உறிஞ்சி அவளை மெத்தையில் சாய்த்திருக்க அவனது ஒவ்வொரு செயலையும் ஜீரணிக்க முடியாமல் அதிர்ச்சியில் மிரண்டாள் புள்ளிமான். என் தொழில் இதுதான். யாருக்காகவும் இந்த கத்தி துப்பாக்கிய கையில எடுக்காம என்னால் இருக்க முடியாது, உனக்காக கூட என்று இரும்பை உடைக்கும் குரலால் அவள் தொண்டை குழியை அதிர வைத்தான். பிறகு எதுக்காக என் கல்யாணத்தை நிறுத்தி நேக்கு கிடைக்க இருந்த நல்ல வாழ்க்கையை கெடுத்து என்ன தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன்? உங்க கூட இருக்கிறதால தானே நீங்க செய்யற அட்டூழியத்தை எல்லாம் பாக்குறேன், என் காதால கேக்குறேன். நானா வம்புடைய உங்க கூட வரேன்னு சொன்னேன். இந்நேரம் நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பேன். எல்லாத்தையும் கெடுத்துட்டேளே. உங்க தொழில் இதுதான்னா எதுக்காக என் வாழ்க்கையை நாசம் பண்ணேள்? இந்த கத்தி துப்பாக்கியோட நீங்க மட்டும் தனியா போராடி சாக வேண்டியதானே? என்னை ஏன் இந்த பாவத்துல பங்கெடுக்க வச்சு சித்திரவதை செஞ்சுட்டு இருக்கேன்? ஆற்றாமையில் அவன் மார்பை குத்தி குலுங்கி அழுதவளின் கரத்தை பிடித்து மெத்தையில் அழுத்தி உஷ்ணமான கோப மூச்சு அவள் முகத்தில் படர கோரமாக பார்த்தவனைக் கண்டு உதடு துடித்தது அச்சத்தில். எனக்கு உன்னை பிடிச்சிருந்தது. சொல்ல போனா உன்னை பாக்குறதுக்கு முன்னாடியே உன்னோட குரல்ல மயங்கிட்டேன்னு தான் சொல்லணும். இந்த குரலை தினமும் கேட்க என்ன வேணாலும் பண்ணலான்னு தோணுச்சு. அதுக்காகவே உன்னை உரிமையா தூக்குனேன். ஆனா இப்போ ஏன் அவசரப்பட்டோன்னு ஒவ்வொரு நேரமும் நினைக்க வைக்கிறடி. எப்ப பாரு அழுக, கொலை பண்றது தப்பு, மனசாட்சி இருக்கா, பாவம் சாபம்னு என்னத்தையாவது உளறி ஒப்பாரி வைக்க வேண்டியது என்று சலிப்பாக கோபம் கொண்டவனை தீயாக முறைத்தாள் குழலி. அப்படி சலிப்பா இருந்தா என்னை விட்டுடுங்கோன்னு தானே வந்ததுல இருந்து 1000 முறை சொல்லிட்டு இருக்கேன். விடாம என்னை பிடிச்சு வச்சுண்டு எதுவும் கேட்க கூடாதுன்னா எப்படி?
நான் கேள்வி கேட்க கூடாதுன்னா இந்த தாலியை நீங்க என் கழுத்துல கட்டியிருக்கப்படாது. பயத்தை மறைத்து ஆவேசமாக கத்தியவளை ஒரு மார்க்கமாக ருத்ரன் பார்த்த பார்வையில் முதுகுத்தண்டு சில்லிட்டு போனது. அப்போ தாலி கட்டி உன்னை கூட வச்சிருக்கிறதால என்ன நீ கேள்வி கேட்ப, அப்படித்தானே குயிலு? குரல் குழைய அவள் கண்களை கூர்மையாக நோக்கியவனது பார்வையில் வில்லங்கம் இருப்பதை அவள் கவனிக்கவில்லை போலும். ஆமா, பின்ன தாலி கட்டுறது எதுக்கு? ஆத்துக்காரர் தப்பு செஞ்சா ஆத்துக்காரி தட்டி கேட்கணும். அதுவே ஆத்துக்காரி தப்பு பண்ணினா ஆத்துக்காரர் தட்டி கேட்கணும். தப்பு எது சரி எதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிப்பா எடுத்து சொல்லி கடைசி வரைக்கும் புரிதலோட வாழணும். ஆனா இங்க அப்படியா இருக்கு? உங்க பாதை மொத்தமும் கத்தி துப்பாக்கி ரத்தம்னு கரடு முரடானது. எப்ப பாரு உயிர் போகும்னு தெரியாத பதவிதப்பான வாழ்க்கை. ஆனா நான் அன்பும் அமைதியும் மென்மையும் நேசிக்கிறவ. நேக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப பயமா இருக்கு. குழலியின் கண்ணீர் அவனை நெருப்பாய் சுட்டாலும் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் கல்லாக அவளை பிரிந்து மெத்தையில் உருண்டவன் மல்லாக்க படுத்து கண் மூடியபடி ஏதோ யோசனையில் உழல, அதுவரை இரும்பு சிறையில் அகப்பட்டதை போல மூச்சு விடவும் சிரமமாக அவனுக்கடியில் நசுங்கி கிடந்த குழலி கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்தாள். அவனை பார்த்தபடியே முட்டிக்காலில் முகம் புதைத்து அமர்ந்து விட்டாள். அப்போ நான் தான் உன் பாவான்னு நீயே உன் வாயால் ஒத்துக்கிட்ட, அப்படித்தானே குயிலு? மூடிய கண்கள் திறவாமல் ருத்ரன் கேட்டிருக்க, என்ன கேக்குறான் பைத்தியக்காரன் என்ற குழப்பத்தோடு பார்த்தாள் அவனை. உங்ககிட்ட தான் கேக்குறேன், பதில் செப்பு. நான் எப்போ அப்படி சொன்னேன்? ஏய், இப்ப தானடி தாலி கட்டிட்டா ஆத்துக்காரன் ஆத்துக்காரின்னு ஏதோ பைத்தியக்காரி மாதிரி கதையெல்லாம் விட்ட, அதுக்குள்ள மறந்து போச்சா? படக்கென தேகம் மதுரை எழுந்து அமர்ந்தவன் அவள் முட்டிக்காலில் இவன் கை ஊன்றி அவள் பிறைமுகம் காண திருவிழாவில் தொலைந்த பிள்ளை போல பாவமாக முழித்தாள். அது அது நான் புரிய வைக்கிறதுக்காக அப்படி சொன்னது என்றாள் திணறலோடு. அதற்கு பதிலேதும் இல்லாமல் அவளையே அவன் பார்த்ததில் அவஸ்தையாக உணர்ந்தாள் குழலி. என்ன? நான் உலர்ந்து போனது அவளுக்கு. ஏண்டி, உனக்கு நான் செய்யற கொலை மட்டும்தானா கண்ணுக்கு தெரியுது? உனக்காக நான் செய்யற எதுவும் உன் கண்ணுக்கு தெரியவே இல்லையா? கனிவாக கேட்க வேண்டியதை கூட விரைப்பாக கேட்டவனை என்ன சொல்ல? எனக்காக அப்படி நீங்க என்ன செஞ்சுட்டேன்? நேக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து 3 வேளைக்கு வக்கனைய சாப்பாடு போட்டு என்ன ஒரு சிறைவாசி போல உங்க கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கேன். உங்க கூட இருக்க எனக்கு விருப்பமா இல்லையான்னு எதுவும் என்ன கேட்கலையே நீங்க. அப்புறம் எப்படி நீங்க எனக்காக பண்றது எல்லாம் என் கண்ணுக்கு தெரியும்? அப்படி தெரிஞ்சாலும் அதுக்கு மதிப்பு இருக்கா? நிம்மதியான ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான வாழ்க்கையை உங்களால எனக்கு கொடுக்க முடியுமா? முடியாது.
ஏன்னா உங்களுக்கு உங்களோட சுயநலம் மட்டும்தான் பெருசு. என்னோட உணர்வுகளை எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரத்த வரி பிடிச்சிருக்கீங்க. பணத்துக்காக கட்டினவளே கொள்ளுவேன்னு சொன்னேன் நீங்க. நாளைக்கு பணம் தரேன், உன் ஆத்துக்காரி என் கூட அனுப்புவேன்னு எவனாவது கேட்டா கூசாம கூட்டி கொடுக்கவும் செய்வீங்க. அவள் கடைசி வாக்கியத்தை சொல்லும் போதே இரும்பால் அடித்ததை போல அவள் கன்னம் பஞ்சு பஞ்சாக சிதறி இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு கோபத்தின் உச்சத்தில் காற்றை கிழக்கும் வேகத்தோடு நரம்பு புடைத்த கரத்தை அவள் கன்னம் உரச ஓங்கி இருந்தவன் தாடை இறுகி அவளை பார்த்த பார்வையில் ரத்தம் உறைந்து நடுநடுங்கி விட்டாள். யார்கிட்டையும் காட்டாத பொறுமையை உங்ககிட்ட மட்டும் காட்டுறேன்னா உன்னை எனக்கு பிடிக்கும்னு அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். அதுக்காக என்ன வேணாலும் நீ என்கிட்ட பேசலான்னு அர்த்தம் கிடையாது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் என் கோபம் உன்னை எந்த விதத்திலையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு ரொம்பவே அடங்கி போறேன். இன்னொரு தடவை இப்படி ஏடா கூடமா பேசின யோசிக்கவே மாட்டேன், கொன்னு புதைச்சிடுவேன். ஆத்திரம் தீராமல் பற்களை கடித்தவன் எப்போதோ அவளது கொத்து முடியை பற்றி இருந்ததில் முகத்தை மூடி பயத்தில் ஒடுங்கி போய் நடுங்கிக் கொண்டிருந்த குழலி அந்நிலையிலும் அவன் அழுத்தமாக தன் கூந்தலை பற்றாமல் வார்த்தையிலும் முகத்திலும் மட்டுமே கடுமையை காட்டியதை நன்கு உணரவே செய்தாள். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு குழலி. சோதிச்சு பார்த்த பஸ்பமாகிடுவ. என்னை அனுசரிச்சு என் கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழடி. அதை விட்டுட்டு ஓவரா பேசின. அவள் தலைமுடியை விடுத்து விரல் நீட்டி எச்சரிக்கை விடுத்தவன் வேகமாக எழுந்து மது பாட்டிலோடு பால்கனி சென்று விட்டான். போகும் அவனையே கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்த குழலிக்கு நெஞ்சில் பாரம் குடிகொண்டது. விளங்க முடியாத புதிராகவே தோன்றினான் ருத்ரன். எப்போது நன்றாக பேசுவான், எப்போது சிரிப்பான் என்று எதுவும் கணிக்க முடியாது. அவனாக பேசினால் அவளிடம் நெருங்கினால்தான் உண்டு. மற்ற நேரங்களில் ஏதோ யோசனையில் நெற்றி சுருங்கி எங்கோ வெறிப்பான். அவளை தீண்டாமல் படுத்து உறங்கி விடுவான். அப்பாடா, உறங்கி விட்டான் என்று அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டு தானும் உறங்கி போனால் காலையில் கண் விழிக்கும் போது அவள் உதடுகள் அவன் வசம் சிக்குண்டு கடிபட்டு இருப்பதைக் கண்டு ஆரம்பத்தில் ஒவ்வொரு முறையும் அதிர்ச்சி அடைந்து ஆர்ப்பாட்டம் செய்தவள் பிறகு பழகி போனதை போன்ற சலிப்பு வந்துவிட்டது. இடைவிடாத முத்தங்களுக்கு மட்டுமே இடைவெளியே இல்லை. மென்முத்தம், கடிமுத்தம், வதை முத்தம், சுகமுத்தம், எச்சில் முத்தம், போதை முத்தம், தாப முத்தம் என முத்தங்களில் எத்தனை வகை உண்டோ அத்தனையும் அந்த பாவப்பட்ட குட்டி மென்னிதழை முற்றுகையிட்டு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொண்டிருக்கிறான் சலிக்காது. முத்தம் இல்லாமல் பித்து கொண்ட ஆணை கண்டு உள்ளம் கலங்கி துடிப்பது அவள்தான். என்ன விதமான காதல் இது? என் உடல் வேண்டாம், உணர்வுகள் வேண்டாம், பொம்மை போல அவனை பிரியாது இருந்தால் போதும் என நினைக்கிறான். நான் இருந்தால் போதும். எண்ணிலடங்கா உற்சாகமும் அமைதியும் அவன் முகத்தில் சூழ்ந்திருக்கும். பார்க்கத்தான் முரடன் போல காட்டு மேனியை கண்டபடி வளர்த்து வைத்திருக்கிறான். ஆனால் தன்னிடம் பேச்சிலும் முகத்திலும் கடுமை கொண்டாலும் சிறு அழுத்தத்தில் கூட தன் மேனியில் மென்மையை கடைபிடிப்பவனை சிறிது நாட்களாகத்தான் உன்னிப்பாக கவனிக்க தொடங்கினாள். வன்மையிலும் மென்மை உள்ளதை ஆணித்தரமாக கண்டுகொண்ட பின்தான் ஏதோ பெயரறியா மாற்றம் அவனுக்காக தன் மனதில் உண்டானதையும் உணர்ந்தாள். மனதில் உண்டான மாற்றமே அவனை அத்தனை முறை கணவன் என வாய்மொழியாக சொல்ல வைத்தது. தன்னால் முடிந்தவரை அவன் செய்து கொண்டிருக்கும் பாவத்தில் இருந்து அவனை விடுவிக்க நினைக்கிறாள். ஆனால் ருத்ரன் அதற்கு பிடி கொடுக்காமல் கோபம் கொள்வது எதிர்காலத்தை எண்ணி அச்சம் பரவுகிறதே மனதில். தனது பெற்றோரிடமிருந்து கடத்தி வந்த ஒரு கொலைகாரனுக்காகவா இலகுகிறது என் மனம்? அவளுக்குள்ளே அடிக்கடி கேட்டுக்கொள்ளும் கேள்விதான் என்றாலும் ஏதோ சிறு நம்பிக்கை தோன்றியது. நிச்சயமாக ருத்ரன் தன் குடும்பத்தை ஒன்றும் செய்திருக்க மாட்டான் என்று. ஆனால் கிருஷ்ணாவின் நிலை என்ன? அதை நினைக்கும் போதுதான் உள்ளுக்குள் குழப்பமும் ருத்ரனை கண்டு அச்சமும் உண்டாகிறது. நெஞ்சை நிறைத்த அவளது பொன் தாலி அடிக்கடி பாரம் குறைந்து கழுத்தில் இருந்து காணாமல் போவதை போன்ற பிம்பம் தோன்றி இதயத்தையே திடுக்கிட வைத்து உடல் முழுவதும் நடுங்கி வியர்வை ஆறாக பெருக்கெடுத்து தானாக அருகில் படுத்திருக்கும் கணவன் பக்கம் திகிலோடு பார்வை மேயும். அவனுக்கு என்னானதோ என்ற பதட்டத்தோடு. பெண் மனம் கொண்ட இத்தகைய தீராத அவஸ்தையெல்லாம் அவனுக்கு புரியவா போகிறது? இதோ முழு போத்திலையும் வான் நோக்கி வாயில் சரித்த ருத்ரன், எத்தனை கொலை தெரியுமாடி? 1, 2, 3, 50, லிஸ்ட் பெருசு, அவ்வளவு கொலை. என்னால கூட கத்தி துப்பாக்கி இல்லாம எவனையும் சாகடிக்க முடியாதுடி. ஆனா நீ ஒரே ஒரு வார்த்தையால இந்த ருத்ரனையே சிதைச்சிட்ட, என் இதயத்தை கூழாக்கிட்ட. இந்த வார்த்தையை நேனு அவ்வளவு ஈஸியா விட்டுடுவேன்னு நினைக்காத. தண்டனை இருக்கு, நேரம் வரும்போது தெரியும் இந்த ருத்ரன் யாருன்னு. அப்ப வருத்தப்படுவடி. ஆனா அதை பார்க்க நான் இருக்க மாட்டேனே. மதுவின் அளவு அதிகரித்து நிலையில்லாமல் கத்திக்கொண்டு காலி போத்தலை சுவற்றில் தூக்கி எறிந்து உடைத்து அவள் பேசிய பேச்சிற்கு அந்த இடத்தையே ரணகலப்படுத்தி அவளை நிலைகுலைய வைத்து கொண்டிருக்கிறானே அரக்கன். அவன் பிதற்றுவதையெல்லாம் உள்ளே உறக்கமில்லாது மூலையில் அமர்ந்திருந்த அவளின் செவியை எட்டி கண்ணீரை சுரக்க செய்தது.